ஒரு எழுபது இருக்கும்.
ஓகே, இப்போ எழுபது வீட்டுக்கு போகணும் நீங்கள்.
ஆமாம், எழுபது வீடு கம்பல்சரி போய் தான் ஆகணும்.
ஓகே,
சாப்பிட்ற டைமிங்லாம் கிடைக்கவே கிடைக்காது ப்ரோ. எனக்காக தோணுச்சுன்னா தான் சாப்பிடுவேன். இல்லைனா ஒரு நாள் சாப்பிடாம வீட்டுக்கு அப்படியே போயிடுவோம். அவ்வளோ அவ்வளோ கஷ்டம் இருக்குது. ரெண்டு மூணு பார்சலாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த காசுலாம் நான் தான் போட்டு கட்டணும். சரி, அதனால தான் இந்த ஒரு ஒர்க் பண்ணுறோம். சரி, அஞ்சு மணி நேரம் வேலை செஞ்சாலும் வீட்டில் போனால் பசங்க கூட பிள்ளைங்க கூட விளாட்லாம் அப்படின்ற ஒரு தாட்டில் தான் இந்த வேலைக்கே வந்தது.
எத்தனை வருஷமாக இந்த ஒர்க் பண்ணுறீங்க?
நான் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் இதில் தான் ஒர்க் பண்ணிருக்கேன்.
இப்போ எத்தனை பார்சல் இருக்குது?
ஒரு எழுபது இருக்கும்.
ஓகே, இப்போ எழுபது வீட்டுக்கு போகணும் நீங்கள்.
ஆமாம், எழுபது வீடு கம்பல்சரி போய் தான் ஆகணும்.
இப்போ எப்போ எப்போ சாப்பிடுவீங்க? டைம் இருக்குமா அதுக்கு?
சாப்பிட்ற டைமிங்லாம் கிடைக்கவே கிடைக்காது ப்ரோ. எனக்காக தோணுச்சுன்னா தான் சாப்பிடுவேன். இல்லைனா ஒரு நாள் சாப்பிடாம வீட்டுக்கு அப்படியே போயிடுவோம். அவ்வளோ அவ்வளோ கஷ்டம் இருக்குது. ஜூஸ் குடிக்கினா கூட நிற்க முடியாது. ஏன்னா பார்சல் யாருனா எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பார்க்க அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கூட பார்க்க மாட்டாங்க. ஒரு சில நேரத்தில் ரெண்டு மூணு பார்சலாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த காசுலாம் நான் தான் போட்டு கட்டணும். அவ்வளோ கஷ்டம் இருக்குது இந்த ஒர்க்கில்.
ஐயோ, எப்படி தெரியாமல் அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவாங்க நம்மளுக்கு தெரியும்.
தெரிஞ்சே எடுப்பாங்க.
ஆ
அது பசங்க சம்பாதிக்கிறதே ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறுரூபா அறநூறுபா தான். அதில் ஒரு பார்சல் எடுத்தாலும் ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா போயிடும். நான் பெட்ரோல் போட்டு காலையிலே சாப்பிட்டு இது வந்து எடுத்துகிட்டு வந்து செலவு பண்ணுறதுக்குள்ளே நான் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே பாதி உயிர் போயிடும் இதில் இந்த வேலை செய்கிறது.
போயிடும்.
இருந்தாலும் சரி, நம்மளுக்கு வேலை கிடைக்கலையே, எதில் போனாலும் ஒரு வேலையும் நிரந்தரமாக கிடைக்க மாட்டேங்குது, எல்லோரும் கஷ்டப்படுறாங்க. சரி, அதனால தான் இந்த ஒரு ஒர்க் பண்ணுறோம். சரி, அஞ்சு மணி நேரம் வேலை செஞ்சாலும் வீட்டில் போனால் பசங்க கூட பிள்ளைங்க கூட விளாட்லாம் அப்படின்ற ஒரு தாட்டில் தான் இந்த வேலைக்கே வந்தது.
இப்போ பார்சல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்கன்னு சொன்னீங்கல்ல, இப்போ யாராச்சும் அந்த மாதிரி பிடிச்சிருக்கீங்களா?
இல்லை, நாங்கள் மேலே ஏறிட்டோன்னா யார் எடுத்துகிட்டு போகிறாங்களே தெரியாதுல்ல. யா யாரும் சொல்லவும் மாட்டாங்க. நான் வந்து பார்த்தாலும் அந்த பார்சல் இருக்காது.
கம்மியாக இருக்கும் பார்சல்.
ஆமாம், அதே ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் தான் தெரியும் என்கிட்டேருந்து இந்த பார்சல் மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னு. ஆனால் அது அந்த இடத்துலேருந்து யோசிக்கும் போது நம்ம இந்த வீட்டுக்கு மேலே ஏறணுமே, அப்போ தான் மிஸ் ஆகிட்டு இருக்கு போல இருக்குது. அப்போ யார் எடுத்தாங்கன்னு தெரியாது. யாரையும் இது வரைக்கும் பிடிச்சதும் இல்லை, நம்மளும் யாரும் யாரும் பக்கத்தில் இருக்கும் சொல்லவும் மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு.
அந்த மாதிரி என்னைக்காவது அதிகமான ரேட்டில் ஏதாவது போயிருக்கா? நீங்கள் ஏதாவது காசு கட்டியிருக்கீங்களா?
எனக்கு வர பார்சல் மேக்ஸிமம் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட்குள்ளே தான் இருக்கும் சம்திங். அது ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட்குள்ளே நான் குள் தொலைச்சிருக்கேன்.
அது நீங்கள் கட்டணும்.
நான் தான் கட்டி ஆகணும். ஏன் ஆமாம், ஏன் மேக்ஸிமம் வந்து தௌசண்ட் ருபீஸ், மினிமம் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்னு வச்சுங்க.
ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. இப்போ ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளோ வரும்?
நான் அவ்வளோ அன்றைக்கி ஃபுல் டே எனக்கு சம்பளமும் வேஸ்ட்டு, நான் வெயிலேருந்து கஷ்டப்பட்டதும் வேஸ்ட்டு.
இப்போ ம மழை டைம்லலாம் அதிகமாக வருமா இந்த மாதிரி, இல்லை வெயில் டைம் அதிகம்?
மழை மழை டைம்லேயும் சரி, எந்த டைம் வந்தாலும் ஒர்க்கு ஒர்க் தான். ஏன்னா லீவ் லீவுன்றது வந்து மழை ரொம்ப அடித்தா மட்டும் தான் லீவ் கொடுப்பாங்க. மிச்ச டைம்லாம் லீவ் தர மாட்டாங்க. நார்மலாக எடுத்து பண்ண சொல்லுவாங்க. மழை அடிச்சுட்டா திரும்பி எடுத்துகிட்டு வாங்கன்னுவாங்க. அதுலேயும் அந்த பார்சல் வந்து நனைஞ்சிச்சுனாலோ சரி சம்திங் எதனா ப்ராப்ளம் ஆனாலோ நம்மளை தான் சொல்லுவாங்க. ஆனால் காசுலாம் கேட்க மாட்டாங்க. ஏன் இப்படி பண்ணீங்க, ஏன் இப்படி எடுத்துகிட்டு போக சொல்கிறாங்க. நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம், மழையில் நனைஞ்சிச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அதுலேயும் நிறைய இஷ்யூலாம் இருக்குது ஆஃபீஸ்க்குள்ளே. அதுதான் சொல் சண்டே கூட ஒர்க் தான் ப்ரோ.
இப்போ சண்டே லீவா? ஐயோ,
ஆல் டைம் ஒர்க் தான். நீ வேலைக்கு வேலைக்கு வீக்லி எந்த டைம் வேணாலும் நீ வேலைக்கு வந்து தான் ஆகணும். பார்சல் இருந்தால் வேலைக்கு வர வேண்டியதான். என்றைக்குனா ஒரு நாள் நம்ம வீட்டில் யாருனா கூப்பிட்டாங்கன்னா அன்றைக்கி மட்டும் பசங்களை நீங்கள் எடுத்துங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஒரு நாள் நம்மளுக்கு லீவ் தருவாங்க, ரெஸ்ட் எடுப்போம். மிச்ச டைம் எல்லா டைமும் ஆல் டைம் ஒர்க் தான். எங்களுக்கு லீவுன்றதே கிடையாது. லீவுன்றது சுது ஃபுல் டைம் தான் ஒர்க்கு.
இந்த இந்த ஜாப் எப்படி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா, இல்லை இது கஷ்டப்பட்டு பண்றீங்க?
இல்லை, பிடிச்சதுனால தான் இதில் இருக்கேன், பிடிக்காமலாம் இல்லை, பிடிச்சதுனால தான் இந்த வேலை செய்கிறேன். என்ன ஒன்று, கஸ்டமர்ஸ் கொஞ்சம் கஷ்டப்படுத்துவாங்க.